எல்லாருக்கும் வணக்கங்க. பார்த்தீங்களா எங்கள் வீட்டில் எப்படி துணி மடிக்கிறாங்கன்னு? சேரில் உட்காந்துட்டு ஹாயாக மடிக்கிறாங்க பார்த்துக்கங்க. பாருங்க, துணி எப்படி மடிக்கணும்? கீழே உட்காந்து பொறுமையாக நீட்டாக மடிக்கணும். எப்படி மடிக்கிறாங்க பார்த்தீங்களா? ஒரு ஆள் இப்படி பண்ணுதா, இன்னொரு ஆள் என்ன பண்ணுதுன்னு போய் பார்ப்போமா? வாங்க வாங்க, இன்னொரு ஆள் என்ன பண்ணுதுன்னு போய் பார்க்கலாம். தம்பி என்னடா பண்ணுற? பரவாயில்ல, பொறுப்பாக ஒரு வேலை செய்கிற. யூனிஃபார்மும் போட்டிருக்கியா? பார்த்தீங்களா, இந்த ஆள் இப்படி பொறுப்பாக வேலை செய்யுது. எல்லாம் எனக்கு உடம்பு சரியில்லைன்றதுனால ரெண்டு பேரும் செய்கிறாங்க. அவள் இப்போது எங்கள் பாப்பாட்ட இன்றைக்கி ஸ்கூலில் என்ன நடந்துச்சுன்னு கேட்க போகிறேன். இன்றைக்கி அவள் சொல்லவே இல்லை. என்ன சொல்கிறான்னு கேட்போமா? வாங்க. என் பாப்பா, ஸ்கூலில் உனக்கு எல்லாமே ஓகே தானே? யாராவது உங்ககிட்ட வந்து தப்பாக ஏதாவது நடந்துகிட்ருக்காங்களா? உங்கள் பிடி சாரு இல்லை உங்கள் கிளாஸ் சாரு இல்லை ஏதாவது ஸ்டூடெண்ட்டு அந்த மாதிரி இருந்தால் அம்மாட்ட சொல்லு பார்ப்போம்.
அந்த மாதிரிலாம் இல்லைம்மா. நீங்கள் தானே டெய்லி சொல்லிகிட்டு இருக்கீங்க. அப்போ நான் எதாவது நடந்தால் நானே வந்து சொல்லுவேன்ல. எங்கள் கிளாஸ் சாரு கிளாஸ்க்கே முக்கால்வாசி வரமாட்டார். வந்தாலும் கீழே உட்கார வச்சு கதை தான் எடுப்பார். ஆனால் நல்லா புரிஞ்சிடும் அவர் கதை எடுத்தாலும். லெசனே கதை மாதிரி சொல்லுவார். எங்கள் பிடி சாரு வாரத்துக்கு ஒரு நாள் மண்டே அந்த கொடி ஏற்ற மட்டும்தான் வருவார். அதுக்கப்புறம் வரமாட்டார். டோர்னமெண்ட் அந்த மாதிரி இருந்தால் மட்டும் வருவார்.
மொத்தத்தில் உங்கள் சார் உங்கள் ஸ்கூலுக்கே வரமாட்டாங்க, அப்பப்போக்கி தான் வந்துட்டு போவாங்க. என்ன?
ஆமாம், எங்கள் ஸ்கூலில் அந்த மாதிரி தப்பான கம்ப்ளைண்ட் எதுவுமே இல்லைம்மா. எதாவது இருந்தால் நான் உங்கள்கிட்ட தானே வந்து சொல்லுவேன்.
இந்த மாதிரி தான் பிள்ளைங்க கிட்ட வந்து சொல்லணும். டெய்லி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். சரிங்களா?